வணக்கம். Ithazh TNTR வானொலியின் இன்றைய பிரதான செய்திகள். உள்நாட்டுப் போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர் ஒருவரினால் மாவீரர் தின அனுஷ்டிப்பு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கையிலேயே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு தெரிவித்துள்ளார். கேள்விக்கு மேலும் பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கமைய தீவிரவாத மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றுக்காக நிதி சேகரித்தல், ஒன்று கூடுதல், பிரச்சாரம் செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு தடை செய்யப்பட்ட அமைப்பின் கொடி, இலச்சினை மற்றும் கீதம் ஆகியவற்றினை பயன்படுத்துவதற்கும் அரசாங்கத்தினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே நாம் தற்போது நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதன்படி தடை செய்யப்பட்ட அமைப்பின் கொடி, இலச்சினை, கீதம் ஆகியவற்றினை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். அதே நேரம் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறும் நிகழ்வுக்கு இடையூறு விளைவிக்க அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லை. உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூறுவதும் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றை நினைவு கூறுவதும் ஒன்றல்ல. ஆகவே இதனை குழப்பிக் கொள்ள வேண்டாம். உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூறுவதற்கு உரிமை வழங்கப்பட்டுள்ள அதே நேரம் அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றை நினைவு கூறுவதற்கு எந்த வகையிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞர் சுற்றுலா விண்ணப்பத்தின் ஊடாக பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற வேளை கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளார். கடந்த அக்டோபர் 4ஆம் திகதி அன்று பயணித்த குறித்த இளைஞர் அவரது சகோதரி பிரான்ஸ் நாட்டில் இருப்பதால் அவரது இடத்திற்கு தொழில் நிமித்தமாக செல்ல முயற்சித்துள்ளார். குறித்த இளைஞனுக்கு ரஷ்ய விமான நிலையத்தில் தரை இறங்கி அங்கிருந்து முகவர் ஊடாக பிரான்ஸ் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய விமான நிலையத்தில் தரை இறங்கிய இளைஞனுடன் முல்லைத்தீவைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவரும் யாழ்ப்பாணம் நெல்லியடியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் பயணித்துள்ளனர். இவர்கள் அனைவரையும் ரஷ்ய விமான நிலையத்தில் இராணுவ அதிகாரி ஒருவர் ஊடாக பிரான்ஸ் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என இவர்களை கூட்டிச் சென்ற முகவர் தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து அங்குள்ள இராணுவ முகாமில் இவர்களை தங்க வைத்து இவர்களுக்கு ரஷ்ய இராணுவத்தின் சீருடைகள் வழங்கி 15 நாட்கள் கட்டாயமாக பயிற்சியின் பின்னர் உக்ரைன் எல்லையில் போருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக குருநகர் பகுதியைச் சேர்ந்த தோமஸ் அதிர்ஷ்டராஜா மிதுர்ஷன், தாயாருக்கு தனது புகைப்படங்களை பகிர்ந்து நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து தாயார் தனது மகனையும் ஏனையவர்களையும் மீட்பதற்கு ஆளுநர் ஊடாக இலங்கை அதிபருக்கு மகஜர் அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். குறித்த பயணத்திற்காக முகவர் ஒருவருக்கு ஒவ்வொருவரும் தலா 60 லட்சம் ரூபாய் வரையிலான பணத்தை செலுத்தியுள்ளனர். இது தொடர்பாக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர்கள் சன் ஹயன்ஸ் தலைமையிலான சீன தூதுக்குழு நேற்று அதிபர் அலுவலகத்தில் அதிபர் அனுரகுமார திசநாயகாவை சந்தித்தது. கடந்த அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க பெற்ற வெற்றிக்கும் பொது தேர்தலில் அவரது கட்சிக்கும் கிடைத்த அமோக வெற்றிக்கும் வாழ்த்து தெரிவித்த சீன உப அமைச்சர் இந்த வெற்றிகளின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள பரிமாற்றங்களுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார். அதிபர் அனுரகுமார திசநாயகாவின் தலைமையில் இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட சீனா தயாராக இருப்பதாகவும் உப அமைச்சர் தலைமையிலான குழுவினர் அதிபரிடம் தெரிவித்துள்ளனர். சீனா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளின் அபிவிருத்தி வாய்ப்புகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் இரு நாடுகளுக்கும் இடையில் பரஸ்பர நன்மை பயக்கும் நீண்டகால ஒத்துழைப்பு வேலை திட்டத்தை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட தாயும் சிசுவும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று 26ஆம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மன்னாரில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட தாயும் சிசுவும் உயிரிழந்தமை துரதிர்ஷ்டவசமான சம்பவமாகும். இது குறித்த தகவல் கிடைக்கப்பெற்று 12 மணித்தியாலங்களுக்குள் சுகாதார அமைச்சின் விசேட விசாரணை குழுவொன்று அங்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த விசாரணை குழுவின் அறிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனுடன் தொடர்புடைய வைத்தியர் ஒருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதே சமயம் வவுனியா வைத்தியசாலையின் நரம்பியல் மற்றும் பிரசவ விசேட வைத்தியர் ஒருவர் அங்கு தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலைகளில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்னரும் இவ்வாறானதொரு சம்பவம் பதிவாகியுள்ளது. எனவே இவை தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. அதேவேளை வைத்தியசாலையில் உள்ள வசதிகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகத்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான 9,80,000க்கும் அதிகமான ரூபாவை செலவிட்டு GI குழாய் நாணல்களை கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் 3 பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு இன்று 26ஆம் திகதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் அரச தரப்பில் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன.
மேலும் சாட்சி விசாரணையை ஜனவரி 27ஆம் திகதிக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் கடந்த 2022ஆம் ஆண்டு போர் தொடங்கியது. 2 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வருகின்றது. அங்கு உள்ள குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள சில பகுதிகளை உக்ரைன் ஆக்கிரமித்துள்ளது. இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனுடன் இணைந்து பணியாற்றிய பிரிட்டிஷ் நாட்டவரை ரஷ்யா கைது செய்துள்ளது. இது குறித்து டாஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில், கைது செய்யப்பட்ட நபரின் பெயர் ஜேம்ஸ் ஸ்காட் ஆண்டர்சன். பிரிட்டிஷ் இராணுவத்தில் 4 ஆண்டுகள் சிக்னல் மேன் ஆக அவர் பணிபுரிந்துள்ளார். அதன் பிறகு கடந்த சில ஆண்டுகளாக உக்ரைன் இராணுவத்தில் பணிபுரிந்து வந்த அவர் பயிற்சி அதிகாரியாக பணியாற்றினார். அவருடைய விருப்பத்திற்கு எதிராக குர்ஸ்க் பிராந்தியத்திற்கு அவரை உக்ரைன் அனுப்பியுள்ளது என தெரிவித்துள்ளது. ரஷ்ய செய்தி நிறுவனத்தின் இந்த தகவலை உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் Ithazh TNTR வானொலியின் இன்றைய செய்தி பார்வை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் ஒரு செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது ரவிசக்தி ரவிச்சந்திரன். நன்றி, வணக்கம்.